அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். நான் உங்களுக்கு நிறைய வழிபாட்டு முறைகள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் இல்லையா? வருகிற டிசம்பர் மூன்றாம் தேதி நாம் எல்லாரும் நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் ரொம்ப நல்லா வாழ்ந்த குடும்பம், ஆனால் எல்லாமே எங்கள் கையை விட்டு போயிடுச்சு, ரொம்ப நல்லா இருந்தோம், ஒரு பெரிய அடி வந்துச்சு, எங்களால் அதுக்கப்புறம் எந்திரிக்கவே முடியல, இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. நம்முடைய செல்வம் கைவிட்டு போயிடுச்சுன்னா திரும்ப வர்றதுக்கு ஏதாவது வழிபாடுகள் இருக்கா அப்படின்னா இருக்கு. நான் நிறைய அதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். என்னோட வீடியோ பார்த்து அந்த வழிபாடுகள் செஞ்சு இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு முன்னேற்றம் தெரியுது. அது மாதிரி ஒரு வழிபாடு தான் டிசம்பர் மூணாம் தேதி பண்ணணும். அன்றைக்கு திருதியை, அது எல்லாருக்கும் தெரியும். கார்த்திகை மாதம் வரக்கூடிய திருதியைக்கு என்ன பேர் தெரியுமா? ரம்பை திருதியை, ரம்பா திருதியை. ரம்பைனா யாரு? தேவலோக பெண் இல்லையா? தேவலோக பெண்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரம்பை, ஊர்வசி, மேனகை, அப்சரஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்சரஸ்னா என்ன? அப்ஜம்னா தாமரை, சரஸ்னா நீர்நிலை, குளம், தடாகம். இப்படி எப்படி நீர்நிலையில் இருக்கக்கூடிய தாமரை இப்படி மலர்ந்து இருக்கும்போது பார்க்க அழகா இருக்கோ அது மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள், அதனால்தான் அவங்களுக்கு பேரு அப்சரஸ். அவர்களுக்கெல்லாம் தலைவியாக இருந்தவள் தான் ரம்பை. தேவலோகத்துல ஒரு முறை நடன போட்டி. அந்த நடன போட்டியின் போது ரம்பை நாம இன்னும் நல்லா ஆடணும், ஏற்கனவே நன்றாக ஆடக்கூடியவள் தான், ஆனாலும் இன்னும் ரொம்ப நல்லா ஆடணும், எல்லாரும் நம்மளை பாராட்டணும் அப்படின்னு ரொம்ப வேகமா ஆடும்போது அவளுடைய நெற்றி பொட்டும் சந்திர பிரபையும் கீழே விழுந்தது. உடனே எல்லாரும் ஏளனம் பண்ணி சிரிக்கிறாங்க. நம்ம ஊர்ல தான் ஒருத்தர் கீழே விழுந்துட்டா ஏளனம் பண்றதுக்கு கிண்டல் பண்றதுக்கு நிறைய பேர் இருப்பாங்களே, அப்படி எல்லாரும் ரம்பைய அவமானப்படுத்துற நோக்கத்துல சிரிக்கிறாங்க. ரம்பைக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. இந்திரன் கிட்ட கேக்குறா, எல்லாரும் என்னை பார்த்து சிரிச்சாங்களே, எல்லாரும் என்னை அவமானப்படுத்துனாங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ இந்திரன் சொல்றான், அன்னை பார்வதி தேவி கௌரியாக பூலோகத்தில் தவம் செய்து கொண்டிருக்கிறாள். ஒரு மகிழ மரத்தடியில் அவள் தவம் செய்து கொண்டிருக்கிறாள். நீ அங்க போய் அவளை வழிபாடு செய்கிற போது யாரெல்லாம் உன்னை ஏளனம் பண்ணி சிரிச்சாங்களோ, யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினாங்களோ அவங்களே வியக்கும்படியான ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்று இந்திரன் சொல்ல உடனே ரம்பை வருகிறாள். அன்னை பார்வதி தேவி பல திருத்தலங்களில் தவம் செய்திருக்கிறாள் இல்லையா? இன்றைக்கும் நீங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போனா அம்பாள் தவம் செய்த இடம், அம்பாள் இங்கேதான் தவம் செய்தாள், இப்படிலாம் நிறைய கோவில்கள் உண்டு. அப்படி அம்பாள் தவம் செய்த ஒரு இடம்தான் திருப்பஞ்சீலி. திருச்சிக்கு பக்கத்துல இருக்கு. வாழை மரங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய இடம்.
ரம்பை என்றாலே வாழை என்றும் ஒரு பொருள் உண்டு. இந்த ரம்பையர்கள் தேவலோக பெண்கள் அம்பாள் தவம் செய்த போது அங்கே வாழை மரங்களாக வாழை மரங்களாக மாறி காவல் இருந்தார்களாம். அதனால ரம்பை என்றால் வாழை என்றும் ஒரு பொருள் உண்டு. ரொம்ப அழகான திருத்தலம் திருப்பஞ்சீலி. உடையர் கோவணம் என்றும் குறைவு இலர் படைகொள் பாரிடம் சூழ்ந்த பைஞ்சீலியார் சடையில் கங்கை தரித்த சதுரரை அடையவல்லவர்க்கு இல்லை அவலமே. யாரெல்லாம் இங்கே நீலிவனநாதரை வந்து வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு அவலம் என்பதே துன்பம் என்பதே இல்லை என்கிறது தேவார பதிகம். சதுரரை அடைய வல்லவருக்கு இல்லை அவலமே. அவ்வளவு அற்புதமான திருத்தலம் திருப்பஞ்சீலி. ரம்பை அங்கே வந்து தவம் இருந்த அம்பாளுக்கு தன்னால் ஆன உதவிகளை செய்கிறாள். கார்த்திகை மாதம் அமாவாசை முடிந்த பிறகு துவிதியை திதி வரும் இல்லையா, இரண்டாவது நாள் அன்றைக்கு மஞ்சளில் அம்பாள் முகத்தை செய்து அம்பாளை வழிபாடு செய்கிறாள். கௌரியாக அம்பாளை வழிபாடு செய்கிறாள். அப்படி வழிபாடு செய்ததன் பலனாக கார்த்திகை மாதம் மூன்றாவது நாள் திருதியை அன்றைக்கு அம்பாள் ரம்பைக்கு காத்தியாயினியாக முருகப்பெருமானை மடியில் வைத்துக்கொண்டு பொன் மேனியலாக காட்சி கொடுத்தாள். அப்படி சொர்ணமயமாக அம்பாள் காட்சி கொடுத்தாளாம். காட்சி கொடுத்து நீ இழந்த அழகு, ஐஸ்வர்யம், செல்வம், மரியாதை, மதிப்பு அனைத்தையும் பல மடங்கு திரும்ப பெறுவாய் என்று வரம் கொடுத்தாளாம். அதனால்தான் அந்த திருதியைக்கு ரம்பை திருதியை என்று பெயர், ரம்பா திருதியை என்று பெயர். அந்த நாளில் நாமும் அம்பாளை வழிபாடு செய்கிற போது நம் கைவிட்டு போன செல்வங்கள், சில பேர் சொல்லுவாங்க என்னெல்லாம் இப்ப மதிக்கவே மாட்டேன்றாமா, நான் எப்படி இருந்தேன்னு தெரியுமா, என்னை மதிக்க மாட்டேன்றான் அப்படிம்பாங்க. யாரெல்லாம் நம்மை ஏளனம் செய்தார்களோ, யாரெல்லாம் நம்மை அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் கண் முன்னால் ஒரு மதிப்புமிக்க வாழ்க்கை வாழ்பவர்களாக நிச்சயமாக நாம் மாறுவோம். நம்பிக்கையோட டிசம்பர் மூன்றாம் தேதி நான் சொல்ற வழிபாடு பண்ணுங்க. வரலட்சுமி நோன்புக்கு அம்பாள் முகம் வச்சு வழிபாடு பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி கலசத்துல அம்பாள் முகம் வைக்கணும். ஆனால் மஞ்சள்ல வச்சா சிறப்பு. மஞ்சள்ல எங்களுக்கு அம்பாள் முகம் வைக்க தெரியாதே, ஏன்னா ரம்பை மஞ்சளில் தான் அம்பாள் முகத்தை வைத்து வழிபாடு செய்தாள். மஞ்சள்ல முகம் வைக்க தெரியாதே, என்ன பண்றதுன்னா இப்பெல்லாம் மஞ்சள் நிறத்திலேயே அம்பாள் முகம் கிடைக்குது. அதை வாங்கி அதுல நீங்க மஞ்சள் தடவி கலசத்துல அந்த முகம் வச்சு அம்பாளை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். வாழை மரக்கன்றுகளை நம்ம மண்டபம் வைப்போம் இல்லையா, அப்ப வாழை மரம் வச்சு கட்டுவோமே, அந்த மாதிரி வாழை மர கன்றுகளை கண்டிப்பாக வைத்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். நிவேதனமாக வாழைப்பழம் வைப்பது சிறப்பு. எப்பவுமே பூஜையில வாழைப்பழம் இருக்கும். இந்த முறை அதிகமாக வாழைப்பழங்களை நிவேதனம் வைத்து வழிபாடு செய்யுங்கள். சொல்ல வேண்டிய மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறைமுடித்த ஐயன் திருமனையால் அடி தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. இந்த பாடலையும் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி வழிபாடு செய்யுங்கள். முக்கியமா jaadhagam த்துல யாருக்காவது சுக்கிரன் சரியில்லைன்னா, அதே மாதிரி இன்னும் திருமண வரன் அமையவே இல்லை, நாங்கள் திருமண வரன் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், அமையவே இல்லை என்று திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் இந்த வழிபாடை செய்ய வேண்டும். ஏன்னா சுக்கிரன் தான் களத்திரக்காரகன், சுக்கிரன் தான் சொத்து சுகம் இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ நமக்கு நிறைய பணம் சேரணும், நல்லபடியாக திருமணம் நடக்கணும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும், இழந்த செல்வங்களை திரும்ப பெற வேண்டும், யாரெல்லாம் நம்மை அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் கண் முன்னால நம்ம ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை அடைய வேண்டும் என்றால் கார்த்திகை மாதம் திருதியை அன்றைக்கு இந்த வழிபாடை செய்து பயன்பெறுங்கள். இதே போல மீண்டும் ஒரு பரிகார முறையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் sumathisri.